அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அமாபாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் இந்த ரமலான் மாதம் முழுவதும் இன்ஷா அல்லாஹ் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி தந்திருக்கிற இந்த அல் குர்ஆன் தான் உண்மையான உலக பொதுமறை. ஏனென்றால் இந்த உலக பொதுமறையை இறக்கியவன் நம்மை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ். அவன் உண்மையை தவிர வேறொன்றையும் சொல்லவில்லை என்றெல்லாம் ஆதாரபூர்வமாக பார்த்து வருகிறோம். இன்னொரு புறம் பார்த்திங்கன்னா, மனிதர்களில் மிகச்சிறந்த அறிவாளிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள், அறிஞர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள், அவர்களும் தங்கள் கைகளால் உண்மையையும் பொய்யும் கலந்து வைத்துக்கொண்டு மக்கள் மத்தியில் பரப்புகிற சூழ்நிலை இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் மனிதன் எப்பொழுதுமே குறையுடையவன் தான். எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரிதான், 90 உண்மை இருக்கும், 10 பொய் இருக்கும், அல்லது புரியாமல் சொல்லிடுவாங்க சில விஷயத்தை. இது மனிதனுக்குரிய பண்பு. இது உண்மையிலேயே சரின்னு நினச்சிட்டு சொல்லுவாங்க, அது பிழையாக கூட இருக்கும். இந்த மனிதனுடைய இயல்பு தானே. அதனால் அந்த அடிப்படையிலே கடந்து செல்ல வேண்டும். மனிதர்கள் சொல்லுகிற விஷயங்களையும் எழுதியிருக்கிற விஷயங்களையும் மனிதர்கள் எழுதினால் கண்டிப்பாக தவறும் உண்மையும் கலந்து தான் இருக்கும். அந்த தவறும் உண்மையும் கலந்து இருக்கின்ற காரணத்தினால்தான் மனிதர்கள் இன்றைக்கு உண்மையை விளங்காமல் இருக்கிறார்கள் என்பதை ஆதாரப்பூர்வமாக சொல்லி வருகிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் அல் குர்ஆனில் இருக்குது. 6ஆம் நூற்றாண்டில் இறக்கப்பட்டு இன்று வரை ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாமல் யாராலும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அல்லாஹ்வால். நம்ம நூற்றாண்டில் தான் அல்லாஹ்வுடைய கருணையினால் உலக மக்கள் அனைவரும் அதை படித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அதற்காக உள்ள மொழி வள அந்த அறிஞர்களை ஏற்படுத்தி அல்லாஹ் அந்தந்த மொழிகளில் எல்லோரும் படிக்கிற மாதிரி ஒரு எளிமையாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இது எல்லா மொழிகளிலுமே கடைசி வரைக்கும் போயிடும். அது இன்ஷா அல்லாஹ் உலகம் அழிகின்ற வரை இந்த பணி நடக்கும். அதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல பேர்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறான். அந்த வேலை அது போயிட்டே இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக உண்மை தான் ஜெயிக்கும், பொய் அழிஞ்சிடும். ஜால் ஹக்கு வ சஹக்கல் பாத்தில் நல்லா பதிவு செய்கிறான். உண்மை வரும், பொய்யெல்லாம் போயிடும். பொய்யை அழிப்பதற்கு நம்ம ரொம்ப பெரிய முயற்சிலாம் பண்ண வேண்டியதில்லை. உண்மையை சொன்னால் போதும். மக்கள்கிட்ட உண்மையை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா பொய் போய்கிட்டே இருக்கும். அப்போ உண்மைங்கிறது என்ன? நம்ம கையில் இருக்கிற அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உண்மை.
அதில் எள் முனவு அளவு கூட நம்மளுக்கு சந்தேகம் கிடையாது ஒரு பக்கம். ஆனால் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மனிதர்கள் எழுதிய புத்தகத்தில் வந்து உண்மையும் இருக்கிறது, பொய்யும் இருக்கிறது. சில விஷயங்கள் கரெக்டாக கூட இருக்கும், பல விஷயங்கள் தப்பாக கூட இருக்கும். அது பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் நம்ம தீர்மானிக்கணும். நம்ம எப்படி தீர்மானிக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லியிருக்கிற விஷயம் இவர்கள் சொல்கிறாங்களா அப்படின்னு சொன்னாக்கா ஓகே தான், அது பிரச்சனை இல்லை. நமக்கு யார் சொன்னாலும் ஓகே. அது அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறான், எல்லோரும் அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இது குர்ஆனில் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டாக சொல்லியிருக்கிறார் அவர். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், கரெக்டாக இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது. ஆனால் இப்போ வந்து கடவுளுக்கு உருவம் இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிற எழுதி வச்சிருக்கிறாரு, நம்ப முடியுமா? நம்ப முடியாது. ஏன்? கடவுளுக்கு நீங்கள் பார்க்கவில்லை, அவனை வந்து நீங்கள் உருவத்தில் வைத்து நீங்கள் வந்து வணங்க முடியாது. ஊரில் இங்கே மறுமையில் தான் அல்லாஹ்வை பார்க்க முடியும். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்குது, அங்கே அல்லாஹ் நம்ம எல்லாம் பார்க்கலாம், அங்கே உருவம் இருக்கிறது. அவனுக்கே உள்ள உருவத்தை வந்து இந்த உலகத்தில் பார்க்குற அளவுக்கு உனக்கு கண்ணு கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்லிடுறான். லம் தரானின்னு சொல்லிடுறானா. இப்போ இதை நம்ம நம்ப முடியாது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு உண்மையை சொல்லிக்கிட்டே வந்து இடுக்கில் வந்து சொல்லி விட்டுருவாங்க பொய்யை. அப்போ பார்க்கும்போது மக்கள் வந்து படிக்கும்போது, ஆமாம் அன்பு செலுத்துன்னு சொல்கிறாரு கரெக்டாக இருக்குது, உதவி செய்யணும்னு சொல்கிறாரு கரெக்டாக இருக்குது. இடையில பூந்து ஒரு சிலையை வணங்குன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியாது. அவங்க ஏற்றுக்குவாங்க, ஏன்னா அவங்க அதை சார்ந்து இருக்கிறாங்க. இதுதான் பாயிண்ட்டு, நல்லா புரிஞ்சுங்க. நமக்கு உள்ளத்தில் வர வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த உலகத்தில் இருக்கிற எவ்வளோ பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி, அவர் மனிதர் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு மேலே வந்துடணும். மனிதர் அவர் உண்மையை சொல்லுவார், பொய்யும் சொல்லுவார், அல்லது விளங்காமல் சொல்லலாம். நம்ம எப்படி தீர்மானிக்கிறது? இங்கே வந்து குர்ஆனுக்குள்ளே வந்துடணும், அவ்வளோதான் மேட்ரு. இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்ததாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். கடந்த 10-15 நாளாக பார்த்துட்டு வரோம். என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருகிறான்னு சொன்னோம். கடைசியாக என்ன பார்த்தோம் நம்ம அன்னைக்கு என்றால், இந்த வணக்க வழிபாட்டு முறை இருக்குல்ல, வணக்க வழிபாட்டு முறை என்பதே அல்லாஹ் கொடுத்த அதிசயம் இது உலக மக்களுக்கு. நம்ம தொழுவுறோம் இல்லையா, தொழுவுறதே ஒரு அதிசயம் உண்மையிலே. ஆனால் அவர்கள் வந்து அந்த அதிசயத்தை பின்பற்றாமல் காபாக்குள்ளேயே சீட்டி அடிப்பதும் கை தட்டுவதுமாக இருந்தார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் வந்து பதிவு செஞ்சிருந்தான். அந்த ஆயத்தை நம்ம நேற்று ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த நம்பர் என்னது, 8:35 நேற்று சொன்னேன். அவங்களுடைய வணக்க வழிபாடெல்லாம் கை தட்டிகிட்டு இருப்பாங்க, சீட்டி அடிப்பாங்க, சவுண்டு போடுவாங்க, ஆட்டம் போடுவாங்க. நீங்கள் நடக்குதா இல்லையா? அந்த வணக்கம்ங்கிற பேரில் எவ்வளோ கூத்தடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. இது வந்து கியாமத்து வரைக்கும் போகும் இந்த விஷயம், அழிக்க முடியாது. யாரும் எல்லாம் அழிச்சிருவான்னா நம்ம அழிக்க முடியாது அதெல்லாம். ஏன்னா அன்னையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறது இது. நம்ம அப்படியே அவங்களுக்காக நம்ம பள்ளிவாசலில் கூத்து அடிக்கிறோம், சீட்டு அடிக்கிறோமா, கை தட்டுறோமா? நம்ம என்ன செய்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன அல்லாஹ் இறக்கி செய்ய சொன்னானோ அதை அப்படியே செய்கிறோம். கூட்டம் என்ன குறைவாக இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ரெண்டு ஆள் இருந்தாலும் ஒன்றும் மேட்ரு கிடையாது, விஷயம் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். 15 நூற்றாண்டாக வந்து அல்லாஹ் என்ன சொல்லி கொடுத்தானோ அது வருகிறது. அது ஒரு அதிசயம். இன்றைக்கு வணக்க வழிபாட்டு முறைகளில் தொழுகை இருக்குல்ல, அது மற்ற மக்களுக்கு எடுத்துக்காட்டு, உலக அதிசயமே அதுதான். ஏன்னாக்கா இது போன்று தொழுகை முறை எந்த மதத்திலையும் கிடையாது, மனுஷனால் எழுதப்பட்ட எந்த மதத்திலையும் கிடையாது. ஏதோ ஒன்று சொல்லுவான், ஏதோ ஒன்று ஆட்டம் போடுவான், ஏதோ ஒன்று பாட்டு போடுவான், ஏதோ ஒன்று உருளுவான், பிடிச்சி அங்கே பிடிச்சி அப்படியே ஓடுவான், வாயில் குத்திக்குவான், கையில் குத்திக்குவான், நெஞ்சில் குத்திக்குவான், பறப்பான், ஆட்டம் போடுவான், ஏதாவது ஒன்று செய்வான், சாராயத்தை குடிச்சிட்டு கடவுளை வணங்குவான். இதெல்லாம் அவனும் ஏற்பாடு பண்ணது. நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு என்ன எளிய முறையில் ஒழு செய்யணும். ஒரு டப்பா தண்ணி போதும் நம்மளுக்கு. அல்லாஹ் அக்பர் கை கட்டினோமா, போதுனமா, போனோமா, ஒற்றுமை ஏற்படுது. இந்த ஒற்றுமையை ஏற்படுத்த முடியுமே எவனாவது? இது அல்லாஹ் ஏற்படுத்தியது. இந்த மாதிரி ஒற்றுமை மனிதர்கள் மத்தியில் வேறுபாடு இல்லை என்பதை எல்லா வணக்கத்தலங்களிலும் நம்ம காமிக்கிறோம். ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததாக அல்லாஹ் அந்த ஆயத்தில் பதிவு செய்கிறான். 15வது அத்தியாயம் 87 இருக்குது. எப்படி சொல்கிறான் அல்லாஹ்? வலக்கது ஆத்தைனாக்க சபான் மின்னல் மஃபானி, உனக்கு வந்து திரும்ப திரும்ப ஓதக்கூடிய 7 வசனங்களை கொடுத்திருக்கிறோம். இந்த சூரத்துல் ஃபாத்தியா இருக்குல்ல, அதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் ரசூலுல்லாஹ்க்கு. இதை ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக சொல்கிறான், 7 வசனங்கள் இருக்குல்ல, வழக்கது ஆத்தைனாக்க சபான் மின்னல் மசானி, திரும்ப திரும்ப ஓதக்கூடிய 7 வசனங்களை நாம் உனக்கு கொடுத்திருக்கிறோம். வல் குர்ஆனல் அஸீம், அது வந்து ஓதப்படக்கூடிய அதிசயமிக்கது அப்படின்னு அர்த்தம் இருக்கு. இந்த அலீம்ங்கிற வார்த்தைக்கு என்னது? மகத்தானது. அதை கம்பேர் பண்ணும்போது வேறு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். இந்த 7 வசனங்களை கம்பேர் பண்ணும் பொழுது வணக்க வழிபாட்டு முறைகளுக்கு இந்த வசனங்கள் மாதிரி எதுவுமே கிடையாது. அது வந்து ஓதப்பட்டு கொண்டே இருக்கிற மகத்தான ஒரு ஆயத்துகள் நல்லா பதிவு செய்கிறாங்க. இது அது என்ன ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது என்னக்கா, இன்றைக்கு கணக்கெடுப்பு சொல்லுது, இது அந்த என்றைக்கு இறங்கியதோ அன்றையிலேருந்து ஓதப்பட்டு கொண்டே இருக்குது. உலகத்தில் எங்கேயாவது ஒரு முறையில் ஓதிட்டு தான் இருப்பாங்க. இதை யாராச்சும் பிரித்து வச்சுட்டு இருப்பாங்க. இதை இப்போ கூட போய் கணக்கெடுத்து பார்த்தா கூட சரி, டைம் தான் பத்தாது. 24 மணி நேரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல இது ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். அர்த்தம் தெரியுதா இல்லையா? அப்புறம் அது அர்த்தம் தெரிஞ்சது இப்போ தானே, இந்த நூற்றாண்டு தானே. அதுக்கு முன்னாடி உலக அளவில் யாராவது ஒருத்தங்க என்ன செய்ய, ஒருத்தங்க இல்லை, லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் கூட இருப்பாங்க இன்னைக்கு கணக்கெடுத்தோம்னா. அப்போ இந்த குர்ஆன் என்ற அந்த வார்த்தைக்கு பேர் அர்த்தம் என்ன தெரியுமா? ஓதப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அல் குர்ஆன்கிறதுக்கு அர்த்தம் என்னது? ஓதப்பட்டு கொண்டிருக்கிற மகத்தான இந்த 7 ஆயத்துக்களை நாம் உனக்கு கொடுத்துருக்கிறோம். எங்கே பார்த்தாலும், எந்த பள்ளிவாசலில் பார்த்தாலும் அல்லாஹ் சொல்லிட்டு என்ன ஓதுறாங்க? ஃபாத்தியா சூரா தான் நம்ம ஓதுறோம், 7 ஆயத்து. வேறு ஏதாவது இருக்கா? வேறு எதுவும் ஓதணும்னு கூட அவசியம் இல்லை. தொழுகைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சட்டப்படி பார்த்தோம்னாக்கா ஃபாத்தியா சூரா மாத்திரமே போயிட்டு ஒரு இருக்குக்கு போயிடலாம், சட்டம் இருக்குது. ஆனால் அதிகமாக ஓதுறது எதுக்காகனாக்கா, அந்த மனனம் பண்ணதை வந்து அவர் நினைவுபடுத்திக் கொள்வதற்கும் மக்களுக்கு கேட்பதன் மூலமாக நன்மை கிடைக்கும் என்பதற்கு தான் எக்ஸ்ட்ரா ஓத சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஆனால் 7 ஆயத்தை போதும். அந்த அளவிற்கு உள்ள அந்த வணக்க அந்த வழிபாட்டில் வந்து அந்த அளவுக்கு அர்த்தம் புரிந்த விஷயமாக இருக்கிறது. வேறு எந்த மனுஷன் எழுதுனதை காமிக்க சொல்லுங்கள் பாப்பா. யாராவது மனிதன் எழுதிய புத்தகத்தில் அவங்க ஏற்படுத்திய மதத்தில் இப்படி ப்ரொசீஜர் இருக்கா அவங்களுக்கு? ஏதாவது ஒன்று கடவுளை வணங்குவதற்காக ஒரு லைன் இந்த மாதிரி இருக்குது, உலக அளவில் எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். அவங்கள சொல்ல முடியாது. ஏன்? மனிதன் எழுதியது அதெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளை கூட இன்றைக்கு வந்து பாத்தியாசர் ஓதிவிட்டு போயிடும். சின்ன பிள்ளை கூட நம்ம வீட்டு பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டே ஓதிட்டு போயிடும். அவ்வளோ ஈஸியாக மனப்பாட சக்தியும் வச்சுருக்காங்க அந்த ஆயத்துக்கு மாத்திரம். அப்போ அந்த அளவுக்கு வணக்க வழிபாட்டு முறையில் ஒரு ப்ரொசீஜர் யூனிவர்ஸ் அளவுக்கு உலக அளவில் இன்றைக்கு ஒற்றுமையாக எல்லோரும் ஒரே மாதிரி ஓதக்கூடிய ஒரு விஷயமே ஆச்சரியம். இதை பார்த்துவிட்டு இஸ்லாத்துக்கு வந்தவங்களாம் ரொம்ப பேர் உண்டு. இதை பார்த்துட்டு, இதை தொழுகை முறையை பார்த்துட்டு லைனாக நிற்கிறாங்க, ஏற்றத்தாழ்வு இல்லை, நம்மளை மாதிரி கிடையாது, அங்கே கொல்லை பக்கம் ஒரு ஆள், வெளிப்பக்கம் ஒரு ஆள், உள்ளே போகக்கூடாது, வெளியே போகக்கூடாது, இந்த இடத்துக்கு அப்புறம் உள்ளே வரக்கூடாது, பணக்காரெல்லாம் ஃபஸ்ட்டு வரணும், ஏழைங்கெல்லாம் லாஸ்ட்டில் நிற்கணும், கடவுளை பார்க்கறதுக்கு 3 நாள் தூங்கணும் ரோட்டில், அப்படிலாம் மட்டும் கிடையாது. இல்லை, நல்லா அக்பர் அழைக்கிறோம், வர்றாங்க, தொழுவாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இஸ்லாத்துக்கு வந்தவங்களாம் உண்டு. ஏன்னா இதான் ஹக்கு. இதை பற்றி, இந்த ஆயத்தை பற்றி அல்லாஹ் வந்து ரொம்ப தெளிவாக ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். ரொம்ப கேட்ச் பண்ணிக்காத. அப்புறம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை முறையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக் கொடுக்கும்போது இதை தான் நீங்கள் ஆரம்பத்தில் ஓதணும். எப்பயுமே தொழுகை ஆரம்பிக்கும் போது இதுதான் ஓதணும். அங்கே என்ன சொல்லுவாங்க, உள்ள என்ன இருக்குது, அது மூன்று வகையாக இருக்குது. அது சூரத்துல் ஃபாத்திஹாக்குள்ள என்ன இருக்குது? முதல் 2 லைன் எப்படி இருக்குதுனாக்கா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிக் யௌமித்தீன். அது என்ன சொல்லப்படுது? எல்லா புகழும் அகில உலகத்தை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வுக்கு தான் உரியது. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையன். அவன்தான் மறுமை நாளுடைய அதிபதியாக இருக்கிறான். அல்லாஹ் முதல்ல புகழ்ந்தாச்சு. அடுத்து என்ன கேட்குறோம்? உன்னைத்தான் வணங்குறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். ஈயாக்க நாபுது ஐயாக்க நஸ்தை, உன்னை மாத்திரம்தான் வணங்குவேன், வேறு யாரையும் வணங்க மாட்டேன்னு அர்த்தாங்க. அப்போ எல்லாமே அடிபட்டு போகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைன்லேயே உலகத்தில் இந்த மனிதர்கள் எதையெல்லாம் கற்பனை பண்ணி மக்கள் மத்தியில் வந்து பரப்பி விட்டுருக்காங்களோ அது வந்து ஒரு லைனில் அடிபட்டுரும். ஈயாக்க நாபுது ஐயாக்க நஸ்தை, உன்னை மாத்திரம்தான் வணங்குவேன், உன்ட்ட மாத்திரம்தான் உதவி தேடுவேன் அப்படி சொல்லிட்டு இகதன சிராத்தல் முஸ்லிம் எல்லாம் எங்களுக்கு நேரான வழியை கொடுத்துரு. இதெல்லாம் தப்பான வழின்னு அர்த்தம். மனிதன் ஏற்படுத்திய எல்லா வழிகளும் தப்பான வழி. அந்த தப்பான வழியில் தான் பல பேர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு வந்து நேரு வழியை நீ கொடுத்துட்ட, ரொம்ப சூப்பராக இருக்குது, அதனால் இந்த நேரு வழியில் நான் கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு அருள் புரியுன்னு அர்த்தங்க இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். அப்புறம் சொல்கிறோம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு இந்த உலகத்தில் ஆரம்பத்திலேருந்து அந்த அது உள்ள இருக்குன்னு அர்த்தம். எது உள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இந்த நாள் வரைக்கும் யார் மீது நீ வந்து அருள் புரிந்தாயோ, அந்த யார் மீது அருள் புரிந்தாயோ அந்த ஆள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும். அதனால் அந்த வழி எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ்.
கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின், யாரெல்லாம் உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து, மனிதன் படைக்கப்பட்டதிலிருந்து உன் கோபத்துக்கு ஆளானார்களோ, உன்னுடைய வழியை மாறி போனாங்களோ, அந்த வழி எனக்கு தந்துடாதன்னு உள்ளே இருக்குது. அவ்வளோதான். சூப்பராக இருக்கா இல்லையா? இது ஒன்று அல்லாஹ்வை புகழ்கிறோம், நமக்கு என்ன வேணும்னு கேட்குறோம், என்ன வேணான்னு கேட்குறோம். மூணு விஷயம் உள்ளே இருக்குது. என்ன வேணான்னு கேட்குறோம், யார் மீது அல்லாஹ் கோபப்பட்டான், வரலாறு உள்ளே இருக்குது குரானுக்குள்ளே. யார் மீது கோபப்பட்டான், யாரை அல்லாஹ் அழித்தான், எத்தனை சமுதாயத்தை தலைகளை புரட்டி போட்டான், என்னென்ன தாவா செய்யப்பட்டது, ஏன் அழித்தான், அது காரணத்தெல்லாம் குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகிறான். அதுக்கு மேல் யார் மீது அருள் புரிந்தான், நபிமார்கள் மீது அருள் புரிந்தான், அதற்கு பிறகு அவர்கள் ஃபாலோ பண்ணவங்க மீது அருள் புரிந்தான், அதுக்கப்புறம் நல்லடியார்கள் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வையும் தூதரையும் பின்பற்றக்கூடியவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிந்தான். அந்த வழியை நம்ம கேட்குறோம். எல்லாமே குர்ஆனுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் இந்த சூரத்து ஃபாத்தியாவில் என்ன விஷயம் இருக்குதோ அதுதான் மொத்த குர்ஆனுமே. சரியா? அப்போ இந்த வழிபாட்டு முறையை நம்ம வந்து ஓதிட்டு தொழுகிறோம்ல, இதுதான் அந்த உலகம் அழிகின்ற வரை போகும். மக்கள் இவன் போகிற டான்ஸு பாட்டு தப்பான கருத்துக்கள் எல்லாம் அழிச்சிக்கிட்டே வருவான் அல்ல. நீங்கள் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா அல்லாஹ் சொல்லியாச்சு, அல்லாஹ் உறுதி கொடுத்துட்டான். அது என்னது, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டே இருங்க, நான் சொன்ன மாதிரி வணக்க வழிபாட்டு முறையில் இதை ஓதுங்க, நீங்கள் தொழுவுங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கை கழிச்சிட்டு போயிட்டே இருங்க. அந்த விஷயத்தை கொண்டு போக வேண்டிய பொறுப்பு என்னது, நீ சொல்லுன்ட்டான் அல்லாஹ் ரசூல்லா பார்த்து. இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக அல்லாஹ் வந்து ரசூல்லாவை தயார்படுத்துகிறான். சும்மா இறக்கி விட்டுட்டு ஏதாச்சும் சொல்லிட்டு போயான்னு சொல்ல ரசூல்லாவை. அதுக்கு தான் ஏற்கனவே சொன்னோம், என்னது, இந்த குர்ஆனை வந்து இறக்கி கொடுத்துட்டு அதை ஓதி காமிச்சார்கள். ஹிக்குமு என்ற ஞானத்தையும் கொடுத்தான்ல. ஹிக்குமு என்னது, உயிரோடு இருந்து அந்த குர்ஆனை நடைமுறைப்படுத்தி காட்டுகிற ஞானம் அது. அதை நம்ம ஹதீஸ்ன்னு சொல்கிறோம். ஹதீஸ் என்ன அர்த்தம்? ஹதீஸ் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருந்து அந்த அல்லாஹ்விடமிருந்து பெற்ற அந்த விஷயங்களை அந்த வாழ்ந்து காமித்த விஷயங்கள் தான் ஹதீஸ். அந்த ஹதீஸ் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கி உண்மையான ஹதீஸ்கள்லாம் இருக்குது. அதில் இட்டுக்கட்டப்பட்டதெல்லாம் இருக்குது. எப்போ இட்டுக்கட்டப்பட்டதை நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணுவோம்னு சொன்னாக்கா அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக இருக்கும், பார்த்து படித்தா தெரிஞ்சு போயிடும். அப்போ அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இவ்வளோ தான் கரெக்டாக இருக்குது, எந்த குழப்பமும் நம்மள்ட்ட கிடையாது. அப்போ வணக்க வழிபாட்டு முறையில் வணக்க வழிபாட்டு முறையை கூட இதைத்தான் நீ ஓத வேண்டும் என்று எந்த மதமும் சொல்லாது. ஏன்னா அது மனுஷன் எழுதுனது. இதில் இதைத்தான் ஓதணும்னு சொல்லிக் கொடுக்குறான் அல்லாஹ். ஜிப்ரீல் அனுப்பி அவருக்கு சொல்லிக் கொடுத்து நேரத்தை குறித்து ஒவ்வொரு தொழுகைக்கு 2 நேரத்தை குறித்து, அதுவும் ஃபஜர்னாக்கா 2 நேரம் இருக்குது, லோகனா 2 நேரம் இருக்குது, அசனா 2 நேரம் இருக்குது, மகரிப்புனா 2 நேரம் இருக்குது. மகரிப் முதல் குறைஞ்ச அளவு நேரம் தான், இஷாவுக்கு 2 நேரம் இருக்குது, ஆரம்ப நேரம் கடைசி நேரம்னு சொல்லி அந்த ஓதுகிற விஷயங்கள் எப்படி நிற்கணும், ஒன்று ஒன்று சேர்ந்து நின்றுங்க. நம்ம சொல்கிறோமா இல்லையா, குதிகால்களை பார்த்து வரிசை சரி பண்ணிக்கிங்க. அந்த அந்த அதில் கூட பிரிவு ஏற்படக்கூடாதுங்க. நல்லா நிற்கிறதுல கூட ஒருத்தன் மற்றவங்க ஒட்டிட்டு நிற்கணும். ஏன்னா உயர்வுத்தால் பார்த்துடக்கூடாது. நீ இவன் மணக்காரன், ஏழை, இவன் கருப்பன், வேலை, அந்த ஜாதி இந்த ஜாதி எதுவுமே பார்க்கக்கூடாது. எல்லாம் ஒட்டி நில்லு, லைனாக நின்றுக்க. லைனாக நிற்கும் போது உன்ட்டு ஒரு சைத்தான் உள்ள வரமாட்டான். ஒற்றுமைக்காக சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொல்லி கொடுத்தது எல்லாம். இவ்வளோ பெரிய சூப்பர் திட்டம் நம்முடைய வழக்க வழிபாட்டில் இருக்குது. அங்கே என்ன இருக்குது? அந்த கையாளுறதுல ஒன்றுமே கிடையாது, சும்மா போலி. அது அது வந்து எந்த விதத்திலும் நம்மளை மோத முடியாது, அது எந்த விதத்திலும் கிராஸ் பண்ணவே முடியாது. அவன் என்ன வேணாலும் பிளான் பண்ணட்டும். இந்த இஸ்லாத்தை அழிப்பதற்காக எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் சரி, ஒன்றும் பண்ண நம்ம கவலைப்பட வேண்டியது. அதை பற்றிலாம் பெரிய பெரிய பிரச்சாரம்லாம் பண்ண வேண்டியதில்லை. அவன் பண்ணுறானுங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து அவன் கொண்டாடுற பண்டிகைக்காக வேண்டி நம்மளை வந்து ஜும்மாவுக்கு நீங்கள் வராதீங்கிறான். அவன்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்க செய்கிறான். அதை பற்றி don't care. இவனையும் இல்லாமல் ஆக்கிடுவான். அல்லாத எவ்வளோ பேர் ஆக்கியிருக்கிறான். இவன் என்ன பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் போய் இஷ்யூ பண்ணிக்கலாம் தேவை கிடையாது. அரசியல்வாதிகள் ஏதாவது வந்து பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. சரியா? நமக்கு வந்து நல்ல தைரியம் இருக்குது. என்னது, நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா அந்த பொய்யெல்லாம் போயிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய அரசாங்கத்தினால் அழிச்சிருக்கான், குரானில் பதிவு செய்கிறான். இவன் சும்மா ஒன்றுமே கிடையாது. இவன்லாம் எவ்வளோ பெரிய அரசாங்கம், அவ்வளோ ஆட்சி அதிகாரம், படை பலங்கள், தான் தன்னே இறைவன் சொன்னவன் எல்லாம் இருக்கிறான். வரலாறுல இருக்குது, குரானில் இருக்குது. அவனையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கினான் தான் அல்ல. இவனெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவனெல்லாம் போய் இஷ்யூ பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது. நம்ம சொல்கிற சும்மா ஒரு பேச்சுக்கு இதுதான் நிலைமை இன்றைக்கு. சரியா? அப்போ வணக்க வழிபாடு மூலமாக இந்த மார்க்கத்தை சரியாக நிலைநிறுத்தி அது கடைசி வரைக்கும் போவதற்காக வேண்டி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை வந்து அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தது பாருங்கள், அடுத்து சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், லா தம்னம், என்ன செய்யாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. லா தமுத்துன்னு ஐநைக்க, இது முக்கியமான பாயிண்ட். அதான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்கிறான் ரசூலுல்லாஹ்வுக்கு, லா தமுத்துன்னு ஐநைக்க இலாமா மத்தானா பிஹி. இந்த ஆயத்து வந்து 15ல் 88 இருக்குது. ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுத்த முக்கியமான சப்ஜெக்ட் இது. என்னது, நீ இவ்வளோ நான் சொல்லியும் அவங்க ஒரு மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க, அவன் பக்கம் நீ கண்ணை கூட போட்டுறாதங்கிறான் அல்லாஹ். யார? ரசூலுல்லாஹ் பார்த்து, லா தமுத்துன்னு ஐநைக்க இலாமா மத்தானா பிஹி அஸ்வாஜம் மின்ஹும். அவங்க வந்து அழகாக ஆக்கப்பட்டு இருக்கிற விஷயத்தில் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் இப்போ எட்டி கூட பார்த்துடாத நீ. ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொன்னது, எட்டி கூட பார்த்துடாத. எட்டி பார்த்தாலே உன் உள்ளத்தில் வந்து சைத்தான் வந்து என்ன பண்ணுறான், போட்டு விட்டுருவான். அதை எட்டி பார்த்துடாத அப்புறம் சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறான், வலா தக்சன் அலைஹிம், அவங்கள பற்றி நீ கவலைப்படாத. என்னது, அவங்க எது வேணால் செஞ்சுட்டு போகிறான்னு அர்த்தம். வலா தக்சன் அலைஹிம், உனக்கு எதிராக அவர்கள் செய்கிற எந்த விஷயத்தை பற்றியும் நீ don't care, கவலைப்படாத. வக்ஃபில் ஜனாஹக்க லில் முஃமினீன், உங்ககிட்ட வந்தாங்கல்ல, அல்லாஹ் சொல்கிறான் அந்த ஆயத்தில், உங்ககிட்ட உன் சொன்ன பேச்சை கேட்டு நான் சொன்னேங்கிறத உன்னை நம்பி உன்கிட்ட வந்தாங்கல்ல, அவங்கள நீ வந்து கரெக்டாக வக்ஃபில் ஜனாஹக்க, அவனுடைய இறக்கையை, அந்த இரக்கம் என்ற இறக்கையை அவங்க மீது தாழ்த்தி அவங்கள உன் கைக்குள்ளே போட்டு வச்சுக்க. போட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நீ சொல்லிக்கிட்டே இரு. யாருக்கு, யார் உன் பேச்சை கேட்டு வந்தாங்களோ, 10 பேர், 5 பேர், 3 பேர், 2 பேர், அதெல்லாம் don't care. வர்றவங்களுக்கு சொல்லு, வராதவங்களை don't care பண்ணிருந்தான்ல. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆதாரம். இது வராதவங்களை பற்றி தான் கவலை கிடையாது நம்மளுக்கு, வந்தவங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்க சொல்கிறான்ல. அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு சொன்ன கட்டளை என்னது, அவங்க அப்படி தான் செய்வாங்க, அவங்க பற்றி கண்ணை போட்டுறாத, நீ வந்து நான் சொன்ன கொடுக்குற விஷயத்தை நீ வந்து கரெக்டாக முதல்ல இன்சைடில் வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கிக்க. அதுக்கு பிறகு உங்ககிட்ட வர்றவங்களை வந்து கேட்ச் பண்ணி வச்சுக்க. எப்படி கேட்ச் பண்ண, அது கூட உன்னுடைய உலக காரியத்துக்காக, பொருளாதாரத்துக்காகவோ அல்லது உன்னுடைய பேர் புகழுக்காகவோ, உன்னை இஷ்யூ பண்ணுறதுக்காக, உனக்கு ஒரு மீட்டிங் அமைப்பதற்காகவோ, உனக்கு ஒரு கட்சி ஆரம்பிப்பதற்கெல்லாம் கிடையாது. நான் சொன்ன சொல்லிக்கிட்டே இருப்பதற்கான கூட்டம் அது. அந்த கூட்டம் தான் இன்றைக்கி போயிட்டே இருக்கும் மறுமை வரைக்கும். பல கூட்டம், இந்த கூட்டமும் போயிடும். எந்த கூட்டம் எதெல்லாம் ஆர்ப்பாட்டம் அடிக்குதோ அதெல்லாம் போயிடும், அழிச்சிரும். அது எந்த கூட்டம் நிற்கணும்னாக்கா அல்லாஹ் சொன்ன இந்த வசனப்படி உன் பேச்சை கேட்டு நான் சொன்ன மாதிரி வாழ்கிற கூட்டம் கொஞ்சமாக இருக்கும். அந்த கூட்டத்தை நீ வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி சொல்லிவிடு அவங்கள்ட்ட. சொல்லிவிட்டு அவங்கள வந்து தனதாக்கி கொண்டு அவங்களுக்கு நான் என்ன சொல்லிக் கொடுத்தனோ அதை சொல்லிக் கொடுத்து கொண்டே இரு. அதை வந்து கடைசி வரைக்கும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றார். இன்னும் பல விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்ல நம்ம வருகின்ற நாட்களை பார்ப்போம். அப்போ இதுதான் விஷயம் நம்மளுக்கு. அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் 100% உண்மை. அதை எப்போ தெரியும் நமக்கு உண்மைதான் என்பதை இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் விளங்கும். மற்ற மனிதர்கள் எப்படி இருக்கிறான், எப்படி ஆட்டம் போடுறான், பாட்டு பாடுறான், வணக்க வழிபாடு அப்படிங்கிற பேரில் எவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க, நம்ம எப்படி தொழுகிறோம், நமக்கு என்ன செலவு இருக்குங்க, நமக்கு எது செலவு இருக்குதா தொழுகைக்கு? அவனுக்கு வந்து கடவுளுக்கு போகிறதுனாலே அவனுக்கு ஒரு 50 ரூபா 100 ரூபா வேணும் குறைஞ்சபட்சம். உள்ளே விட மாட்டான் பல பேர்களை. இப்படிலாம் வச்சுருக்கான் இன்றைக்கும். அவனால் மாற்ற முடியாது. அல்லாஹ் காமிச்சு காமிச்சு நம்மளுடைய கூட்டத்தை எல்லாம் அதிகமாக்கிக்கிட்டே இருப்பான். நம்ம அதில் எந்த அளவுக்கு ஈடுபட போகிறோம் என்பதுதான் இங்கே கேள்வி. நமக்கு கொடுத்த நேற்று கூட நம்ம ஜும்மால தான் சொன்னோம், அது நான் என் ஸ்டைலில் சொல்லியிருக்கிறேன். நமக்கு கொடுத்த அருட்கொடை என்பது வேறு. அந்த அருட்கொடையை தக்க வைத்துக்கொண்டு மௌத்து வரை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன மாதிரி வாழ்ந்து ரசூல்லா சொன்ன மாதிரி அந்த வழிமுறையை பின்பற்றி கொண்டு வாழ்கிற வாழ்க்கை அமைப்பு முறை நம்ம கொடுத்துருக்கிறோம். புத்திசாலி யாருன்னு சொன்னாக்கா அதை அல்லாட்ட அந்த கேட்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் அந்த ஹிதாயத்தை கேட்டுக்கிட்டே வாழ்ந்து மௌத்தாகிறவன் தான் புத்திசாலி. இந்த கூட்டம், இந்த சிறிய கூட்டமாக இருக்கிற இந்த கூட்டம் தான் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரை வரும். அந்த கூட்டத்தை அல்லாஹ் கொண்டு போய் கொண்டே இருப்பான். அந்த கூட்டத்தில் நாமும் நம்முடைய சந்ததிகளும் இருக்க வேண்டும் என்று நாமெல்லாம் துவா செய்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அந்த அருளை தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம.